Hi friends, எல்லாரும் சேஃபா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் Niviya Food Makerல நம்ம ரெசிபிஸ் எதுவும் இன்னைக்கு கிடையாது. ஆனா அதை விட ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு விஷயம் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம நீங்க எப்படி பண்ணலாங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா புரோட்டீன் குறைபாடு இருக்கும். இப்போ வந்து அதை எப்படி நம்ம வந்து பேலன்ஸ் பண்றது, அது என்ன ஃபுட் நம்ம சாப்பிட்டோம்னா அதுக்கு நம்ம வந்து நமக்கு அந்த புரோட்டீன் குறைபாடு இல்லாம நம்ம வந்து ஹெல்த்தியா இருக்கலாம் அப்படிங்கறது வந்து நம்ம யோசிக்கிறதுக்கே டைம் இல்லாம தான் அவங்கவுங்களும் வேலைகள் அப்படில கவனம் செலுத்திட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப சிம்பிளா நீங்க வீட்டுல செய்யக்கூடியது. உங்களுக்கு நல்லா வந்து புரோட்டீன் கண்டென்ட் நிறைய கிடைக்கும், நல்லா ஹெல்த்தியா இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. வந்து பாத்தீங்கன்னா செய்யறது ரொம்ப ஈஸி. அதாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் செய்யறது வந்து பயத்தம் பயிர், அதாவது பச்சை பயிறு, பயத்தம்பயிறு, அதுக்கப்புறம் பாசிப்பயிறு, இந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்களும் ஒரு பேர் சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதிரி முளைக்கட்டை வச்சு சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இதே மெத்தட்ல நீங்க வந்து கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்க முளைக்கட்டை வச்சு சாப்பிடலாம். இதே மெத்தட் தான். இப்போ இது எப்படி பண்றதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டு இந்த ரெசிபியை ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இது எப்படி பண்றது, இந்த பயிர் எப்படி ஊற வச்சு எப்படி நம்ம முளைக்கட்ட வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இப்போ இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இதுக்கு வந்து நம்ம பச்சை பயிர் வந்து எடுத்துட்டு இதுக்கு வந்து நம்ம வந்து வேற எதுவுமே தேவையில்லை. நம்ம வந்து சமையல் பண்ணும்போது இதை ஒன்று ஊற வச்சுட்டு நீங்க எடுத்து ஒரு 2-3 சின்ன விஷயங்கள் மட்டும் நீங்க பார்த்துட்டாலே போதும். மற்றபடி ரொம்ப ஈஸி தான். இப்போ நம்ம இதுக்கு தேவையானது என்னன்னு பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு சில்வர் பாக்ஸ், இந்த மாதிரி வீட்டில் இருக்க பாத்திரங்களை ஒரு சில்வர் பாக்ஸ் எடுத்துட்டு நீங்க எவ்வளவு நீங்க வந்து எத்தனை பேருக்கு நீங்க வந்து செய்யறீங்களோ, எவ்வளவு பேருக்கு ஊற வைக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்க பாசிப்பயிர் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்தேன். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்ல உங்களுக்கு கம்மியா வேணும்னா கூட நீங்க ஒரு 20 கிராம் கூட ஊற வச்சு கூட நீங்க இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்ப வந்து இது வந்து பாக்ஸ்ல சேர்த்ததுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கணும். நம்ம எது பண்ணாலும் நம்ம எப்படி ஹெல்த்தியா சாப்பிடுறோம்னு நினைக்கிறோமோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நல்லா சுத்தமா நம்ம வந்து சமையல் பண்ணணும். இப்போ நல்லா இந்த மாதிரி கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் ஊத்துற தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டா வடிச்சிடுங்க. இப்போ இந்த மாதிரி வடிச்சு எடுத்தாச்சு. இப்போ செகண்டா நம்ம தண்ணி சேர்க்க போறோம். தண்ணி சேர்த்துட்டு இந்த தண்ணியில தான் நம்ம ஊற வைக்க போறோம். இப்போ நம்ம இது வந்து 6ல இருந்து 7 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஒரு மூடி போட்டு இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இதுக்கப்புறமா இப்போ நான் ஒரு 7 மணி நேரம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ நான் திறந்து பார்த்திருக்கேன். நான் ஒரு 7 மணி நேரமே வச்சேன். இப்போ திறந்து பாக்குறேன் பாருங்க. முதல்ல நம்ம சேர்த்து விட அளவு நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு சில பருப்புகள் நல்லா முளை கட்டி வந்துருச்சு பாருங்க. இங்க பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன். நல்லா முளைச்சே வந்துருச்சு பாருங்க. ஒரு 7 மணி நேரத்திலே. இப்போ தண்ணியெல்லாம் சொட்டு கூட இல்லாம நல்லா வடிச்சிடணும். சுத்தமா தண்ணி இருக்கக்கூடாது. நான் வடிச்சு வந்து எடுத்துட்டு வந்துட்டேன்.
இப்போ வடிச்சதுக்கு அப்புறமா தான் இதை இப்போ நம்ம முளைக்கட்ட வைக்கணும். இது வந்து நம்ம துணியிலையும் வச்சு முளைக்கட்ட வைக்கலாம். இது உங்களுக்கு ஈஸியான மெத்தட் நான் சொல்லி காமிக்கிறேன். நம்ம அப்பளம்லாம் எடுத்து போடும்போது எண்ணெய் வடிகிறதுக்கு இல்லை வடையெல்லாம் செய்யும்போது எண்ணெய் வடிகிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சிருப்போம்ல, அதுக்குள்ள எடுத்து வச்சுட்டு மூடி வந்து முத போட்டது மாதிரி டைட்டான மூடி போடக்கூடாது. இந்த ஹோல்ஸ் உள்ள பாத்திரத்து மேலதான் மூடி போடணும், இந்த பாக்ஸ்ல வந்து போடக்கூடாது. இப்படி போட்டீங்கன்னா முளைக்கிறதும் கம்மியாக தான் முளைக்கும், அது ஒரு ஸ்மெல் வரும், அதுக்கு காத்து போகாது. நாலு சைடு வந்து ஏர் போகணும், அப்பதான் அது நல்லா முளைக்க வரும். இப்ப இதுக்கு மேலதான் மூடி போட்டு வைக்கணும். சப்போஸ் இந்த பாத்திரம் இல்லைன்னா நீங்க வந்து அந்த பாக்ஸ்ல வந்து ஒரு பாதி அளவுக்கு நீங்க தெரிகிற அளவுக்கு ஓப்பன் விட்டுட்டு மூடி வைங்க, ஃபுல்லா க்ளோஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம இதை வந்து இந்த பாத்திரத்து மேல அப்படியே நம்ம மூடி வைக்க போறோம். மூடி வச்சு ஒரு 8 மணி நேரம் நான் வைக்கிறேன். நல்லா எனக்கு முளைச்சு வரணும், சாப்பிடணும், டேஸ்டா இருக்குது. 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நான் இப்ப திறந்து பாக்குறேன், பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. 8 மணி நேரங்கிறது நீங்க நைட்டு ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா காலையில சாப்பிடுறது கரெக்டா இருக்கும். பாருங்க எவ்வளவு சூப்பரா முளைச்சு வந்திருக்கு. அப்படியே பச்சையா சாப்பிடுறதுக்கே அவ்வளவு நல்லா இருந்தது. எதுவுமே நமக்கு இதை நீங்க வேக வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. காலையில நம்ம பிரேக்ஃபாஸ்ட் போது இதை எடுத்து தட்டில் வச்சுட்டு நம்ம வந்து சாப்பிடலாம். சின்னவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க அளவு, பெரியவங்களா இருந்தா ஒரு 20 கிராம் 25 கிராம் கூட சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. காலையில காலையில நீங்க வந்து டிஃபன் சாப்பிடும்போது இதை ஒரு தட்டு ஓரமா வச்சுட்டு நீங்க சாப்பிட்டே வாங்க. உங்களுக்கு எந்த விதமான புரோட்டீன் குறைபாடுமே இருக்காது. அவ்வளோ வந்து நல்ல ஹெல்த்தியா இருக்கும். நீங்க இதை ஃபாலோ பண்ணி மட்டும் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க மட்டும் இல்லாம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் இது மாதிரி சாப்பிட சொல்லுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. Okay, bye.